ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம பட்டு பாவாடை இந்த சாரியில் கட் பண்ண பட்டு பாவாடையை வந்து நம்ம தைக்கலாம். அதுக்கு வந்து கீழே வந்து கண்டிப்பாக வந்து அது வெயிட்டு இல்லை, அதனால் அந்த பார்டரு, அதனால் நான் வந்து ஃபால்ஸ் வச்சு அடிச்சுக்கலாம். நீங்கள் அளவாக ஃபால்ஸ் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பத்தலைன்னா அந்த ஃபால்ஸ் கலரே ஏதாவது ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா ஃபால்ஸ் மாதிரி அடித்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இது வந்து நான் கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு மட்டும்தான் நான் வந்து வைக்கிறேன். பாருங்கள், இருக்கிற ஃபால்ஸே போதும் அப்படிங்கிற மாதிரி நான் இதுவே வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு ஃபால்ஸை வச்சு ஜாயின் பண்ணி அடித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் சாரியோட ஃபால்ஸை வைக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தான் மடிச்சு அடிச்சுட்டு அந்த ஓரம் அந்த பார்டர்லேயே நம்ம வந்து ஓரத்துலேயே தையல் போடணும். பிகினர்ஸாக இருந்தால் அந்த ஓரத்தில் தையல் வராது, பழக பழக நீங்கள் வந்துடும். ஓரத்தில் அடிச்சு அடித்து பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து தையல் வந்து வந்துடும். பார்டர் வந்து அப்படியே அடித்து திருப்பணும். ஃபால்ஸ் வந்து நம்ம முழுசாக வேணுன்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா சேரீ எடுக்கிற ஃபால்ஸ் எல்லாம் வாங்கி ரெண்டு வாங்கிக்கிங்க. பத்தாததுக்கு அந்த ஃபால்ஸில் கொஞ்சம் வச்சு அடிச்சுட்டு எடுத்துக்கலாம். இது வந்து கொலுசில் படாமல் இருக்கும். இது வந்து இந்த கொலுசில் பட்டு பட்டு நூல் பிடிச்சி பிடிச்சி இழுத்து சுருக்கு சுருக்காயிரும். அதனால் நம்ம கொலுசில் படாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வெயிட்டாக இருந்ததுன்னா பாவாடை கொஞ்சம் கொஞ்சம் கீழே இழுத்த மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும் நீட்டாக ஆஃப் சாரி கட்டும்போது. அதுக்கு தான் வந்து ஃபால்ஸ் வைக்கிறது. இல்லை எங்களுக்கு பார்டரே நல்லா இருக்குது, நல்ல வெயிட்டு இழுக்கு வெயிட்டாக இருக்குது, பார்டர் இழுக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா அதுவே வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ஃபால்ஸ் வச்சாச்சு. நீ வந்து முதல்ல ஓரத்தை மடிச்சடிச்சுக்கலாம். இந்த பக்கம் மடிச்சடிச்சுட்டு அந்த பக்கம் மடிச்சடிச்சுட்டு 1 இன்ச்சுக்கு நம்ம வந்து ஃப்ளீட் வச்சுக்கலாம். அது வந்து இடுப்பு சுற்றில் வந்து 28 இன்ச்சு, நம்ம 28 இன்ச்சு வர அளவுக்கு 28 வந்து நான் மூணாக பெருக்கி வர அளவை வந்து எடுத்துருக்கேன். 28 இன்ச்சு வர வரைக்கும் நம்ம ஒவ்வொரு இன்ச்சு மார்க் பண்ணி மார்க் பண்ணி பாருங்கள் ஃப்ளீட் வைக்கலாம். கரெக்டாக 28 இன்ச்சு வர அளவுக்கு நம்ம அளந்து எடுத்துட்டு எவ்வளோ ஃப்ளீட் வருதுன்னு பார்த்துட்டு நம்ம வச்சுக்கலாம்.
ஒரே அளவாக வைங்க, இல்லைன்னா நம்ம டேப்பில் மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களுக்கு வைக்க தெரியலன்னா டேப்பில் மார்க் பண்ணி 1 இன்ச்சு 5 இன்ச்சுக்கு ஃப்ளீட் வச்சுக்கோங்க. கீழே மேலே எல்லா பக்கமே வந்து சரிசமமாக வரணும் ஃப்ளீட் வைக்கிறது. ஏன்னா அந்த ஃப்ளீட் வந்து பாதியோடு எடுத்து அந்த பாதிக்கு மேலே வந்து நம்ம எடுக்கணும். ஃப்ளீட் வச்சு முடித்தோடனே அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து மேலே இதுக்கு நாடாக்கு ரெடிமேட் நாடா வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி இருக்கிறத நம்ம நாடா வச்சுக்கலாம். நாடா வந்து 2 இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நாடா எப்படி வைக்கணும்னா பாவாடையோட உள்பக்கம் நாடாவோட பாவாடையோட அளவு வந்து எப்படி வைக்கணும்னா நம்ம கீழேருந்து நம்ம பார்டர்லேருந்து ஒரு ஜானுக்கு அளந்து வைக்கணும். பாவாடையோட உள்பக்கம் வந்து நாடாவோட வெளிப்பக்கம் அட்டாச் ஆகிற மாதிரி நம்ம வந்து உள் சைடு வந்து நம்ம வச்சு அடிக்கலாம். நாடாவுக்குன்னு எடுத்த பீஸ் வந்து அந்த கரை இல்லாத சைடு வச்சு பாவாடை பீஸையும் வச்சு ஜாயின் பண்ணி ஒரு அரை முக்கால் இன்ச் பக்கமாக நம்ம அடிச்சுக்கணும். பாருங்கள் நான் எப்படி அடிச்சிட்ருக்கேன்ட்டு. அடித்து முடிச்சதுக்கப்புறம் நாடா எப்படி வைக்கிறதுன்னு பாருங்கள்.
அந்த அளவு மாறாமல் அதே அளவில் வந்து வச்சு அடிச்சுட்டு வரணும். கீழே மேலே எல்லா பக்கமே வந்து அந்த ஃப்ளீட் வச்சது வந்து நம்ம தையலோடு சேர்ந்துடக்கூடாது. சேர்ந்தாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி கீழேருந்து ஒரு ஜான் அளந்து நாம் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து அந்த ராங் சைடு வந்து நல்ல சைடு வந்து நீ மேலே வரப்போகுது. பாருங்கள், அப்படியே திருப்பி இந்த பக்கம் நம்ம அடித்த தையலுக்கு மேலே நம்ம வச்சு மூடுற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். பாருங்கள், மடிச்சுட்டு நம்ம அடித்த சைடு அந்த கரை இல்லாத ஓர சைடு இருக்குல்ல, அந்த சைடு வந்து நம்ம உள் பக்கம் மடிச்சுட்டு இந்த கரை பகுதியை மேலே வச்சு மடித்து தையல் அடிச்சிடலாம். பாருங்கள், நான் பொறுமையாக உங்களுக்கு இதை காட்டுறேன். ஏன்னா இதில் நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆயிரும். ரெடிமேட் நாடாவாக இருந்ததுன்னா அப்படியே வச்சு ரெண்டு பக்கம் அடிச்சுட்டுடலாம். ஆனால் அதுவும் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். என்னென்னா ரெண்டு பக்கமுமே தையல் வந்து அதில் அந்த ரெடிமேட் தைய நாடா மேலே வரணும். அதே ஒரு பக்கம் அடித்து ஒரு பக்கம் அடிக்காமல் விட்டோம்னா பிரிஞ்சு வந்துடும். ஆனால் இது வந்து கொஞ்சம் easy. அதனால் நீங்கள் இதவே பழகிக்கோங்க. இழுக்காமல் வந்து நாடா வந்து அடிக்கணும். ஓரத்தில் தையல் போடுங்க. இழுக்காமல் தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பாவாடை கிட்ட வந்தோடனேயுமே என்ன பண்ணுறீங்கன்னா அந்த தையல் போட்டதை வந்து உள் பக்கமும் அப்படியே அந்த பார்ட்ரு வர்ற நாடா சைடு வந்து அந்த தையல் அடித்த தையல் மேலேயும் பாருங்கள், அதை ஃபுல்லாக உள்ளுட்டுட்டு எந்த பிசுறும் தெரியாத அளவுக்கு அந்த தையல் மேலேயே வச்சு அடிங்க.
அந்த தையல் தெரியாத அளவுக்கு அடிக்கணும். தையல் மூடி அடிக்கலாம், இல்லை தையல் மேலேயும் போடலாம். ஆனால் வந்து அந்த தையல் வந்து நம்மளுக்கு வந்து வெளியில் தெரியக்கூடாது. பாவாடை easy தான் ஃப்ரெண்ட்ஸ், பழகிட்டிங்கன்னா ரொம்ப easy. இதுக்கு கீழே ஒரு பட்டத்தையல் போடணும். அதை அயன் பண்ணிவிட்டு அழுங்காப்பில் அப்படியே குண்டூசி குத்தி விட்டு நீங்கள் தையல் போடுங்க. ஆனால் புதுசாக போடுறதுங்களா இருந்தால் அந்த ஃப்ளீட் வந்து விரிஞ்சிரும், அப்புறம் நல்லா இருக்காது. ஃப்ளீட் வந்து இருக்கிற அளவுலேயே வைக்கணும். கீழே தையல் போடுறது பட்டி தையல் பாருங்கள். அந்த பிசுரெல்லாம் தெரியாத உள்ளே மடித்து அந்த பார்டர் மேலேயே நம்ம தையல் போட்டு வந்தால் வேலை முடிஞ்சும். ஆனால் இழுக்கக்கூடாது, இழுக்காமல் அப்படியே இருக்கிற இதையே அப்படியே மடித்து போடணும். அதையே மடிச்சுட்டு அந்த பிசுறு தெரியாமல் அப்படியே வச்சு மூடி அடிச்சுக்கலாம். அதே மாதிரிங்க அதே ஆட்டோமேட்டிக்காக எப்படி மடிச்சிருக்கிறோங்கிறது அதே நம்மளுக்கு மடிஞ்சு வரும். நாம் அதுக்கும் ஒன்றும் இது பண்ண தேவையில்லை. அதே இருக்கிற ரேஞ்சில் அப்படியே எப்படி மடியுதோ அதே மாதிரி நம்ம மடித்து அடிச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாடா இதுதான் நாடா அடிக்கிற முறை. இன்ஸ்கர்ட்டுக்கு அந்த பாட்டி பாவாடை அடிக்க சொல்லுவாங்கள்ல, அதுக்கும் இதே மாதிரியே அடிச்சிடுங்க. ஒரு சின்ன பிசுறு கூட தெரியாமல் அடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்தா ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். முன்னாடி எப்படி மடித்தோமோ அதே மாதிரி இதையும் மடித்து அந்த ஓரமெல்லாம் அடித்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சைட் ஜாயின் பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், பாவாடை ரெடி. இப்போ அயன் பண்ணி எடுத்து அந்த ஃப்ளீட் வந்து நம்ம அடிக்கணும். இப்போ வந்து அழகாக இருக்கிறதுக்கு மேலே ஒரு தையல் போட்டுடலாம். அதாவது நாடாவோட மேலே தையல் போட்டோன்னா அழகாக இருக்கும் நீட்டாக.
இதையும் அயன் பண்ணி தான் எடுக்கணும். பாருங்கள், அயன் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதுதான் பாவாடை இப்படி தான் ஸ்டிச் பண்ணணும். Okay, bye.